ஓம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக.
எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் துணை இருக்கட்டும். குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எதுவும் சாத்தியம் அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்காங்க. எதுவும் சாத்தியம். நம்மளோட வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயத்தையும் நம்மளால் சாதிக்க முடியுமா, எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சாதிக்க முடியும் இல்லை சாதிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்மளால் கண்டிப்பாக சாத்தியப்படுத்த முடியும். அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம எண்ணுவது தரப்படும்னு சொல்கிறாங்க. அது எப்படி எண்ணுவது தரப்படும்? எண்ணம் போல் வாழ்க்கை இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம இந்த வாழ்க்கை, நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வாழ்க்கை, இந்த நிமிஷம் நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை வந்து நம்ம கடந்த கால எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு தான் இப்போ நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை. நம்ம என்ன மாதிரி எண்ணங்களோட நம்ம ப்ரீவியஸாக இருந்தோமோ அதுதான் இன்றைக்கி நம்ம வாழ்கிற, இன்றைக்கி ப்ரெசண்ட்டில் நம்ம வாழ்கிற இந்த நிமிஷம். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம பாஸ்டில் நிறைய விஷயங்கள் நம்ம என்ன மாதிரி எண்ணங்களோடு இருந்தோமோ இன்றைக்கி அது நம்ம கடந்து வந்த வா பாதையை பார்த்தோம் அப்படின்னம்னா நிறைய சிறந்த விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் இருந்திருக்கும், சிறந்ததல்லாத சில விஷயங்களும் நமக்கு இருந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய எண்ணம் எந்த நிமிஷத்தில் எந்த மாதிரி ஒரு நொடியில் நம்ம என்ன மாதிரி எண்ணத்துக்கு வலிமை தரோமோ அந்த மாதிரி எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையில் செயலாக மாறி இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க, நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிவிடுகிறீர்கள்னு சொல்கிறாங்க. எண்ணத்துக்கு வந்து காந்த சக்தி இருக்குது. ஸோ அந்த எண்ணம் நம்ம ஒரு சிந்திக்கும் போது அது குறிப்பிட்ட அலைவரிசையில் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே அனுப்பப்படுது. அப்போது அந்த குறிப்பிட்ட அலைவரிசையில் இருக்கிற மற்ற விஷயங்களையும் கவர்ந்திழுத்து அது திரும்பவும் நமக்கே கொடுக்குது. பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்படுற அத்தனை விஷயமும் அந்த மூலத்துக்கு திரும்பி வரும். அந்த மூலம் வேற யாரும் இல்லை, நம்ம தான். அந்த மூலத்துக்கு நீங்கள் என்ன அனுப்புனாலும் அது திரும்பி வந்தே தீரும். இதைத்தான் வந்து குவாண்டம் ஃபிசிசிஸ்ட்டு கூட என்ன சொல்கிறாங்க, அந்த இயற்பியலாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மொத்த பிரபஞ்சமுமே எண்ணத்தால் உருவானதுன்னு சொல்கிறாங்க. எண்ணமும் உணர்வுகளும் ஒரு மின்காந்த ஆற்றலை நம்மளை சுற்றியும் உருவாக்கி அந்த ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் பயணிக்கும்போது என்ன மாதிரி அலைவரிசையில் அது பிரபஞ்சத்துக்குள்ளே போகுதோ அதை திரும்பி கவர்ந்து இழுத்து நமக்கே கொடுக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணங்கிறது ஒரு மின்சாரம் மாதிரி, நம்மளோட உணர்வுகள் வந்து காந்த ஆற்றல் மாதிரி. ஸோ அப்போ எண்ணமும் உணர்வுகளும் மின்காந்த ஆற்றலை நம்ம எந்த மாதிரி சிந்தனையில் இருக்கோமோ அதை நம்மளை சுற்றி எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்து மூலயமா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ரேடியோ கேட்குறோம் இல்லைங்களா? அப்போது ஒரு குறிப்பிட்ட ப்ரோக்ராம் நமக்கு தேவை அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சேனலை நம்ம பா கேட்கணும் அப்படின்னா நம்ம குறிப்பிட்ட அலைவரிசையில் செட் பண்ணாதான் அந்த சேனலில் இருக்கிற நம்ம விஷயத்தை நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அந்த அலைவரிசையை நீங்கள் செட் பண்ணும்போது தான் என்ன ப்ரோக்ராம் நீங்கள் கேட்கணுமோ. உதாரணமாக நிறைய சேனல்ஸ் இருக்குது, ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு அலைவரிசையில் அவங்களோட நிகழ்ச்சியை ஒளிபரப்புகிறாங்க. அப்போது அந்த சேனலுடைய நிகழ்ச்சியை நம்ம கேட்கும்போது நம்ம அந்த அலைவரிசையில் செட் பண்ணும்போது தான் அதை நம்ம கேட்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம நம்மளோட அலைவரிசை எப்போவுமே அந்த எண்ணத்தால் நம்ம பிரதிபலிச்சிட்டு இருக்கிற அலைவரிசை எப்படி இருக்கோ அந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம கவர்ந்திழுப்போம். நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றணும்னு முடிவு பண்ணால் முதல்ல அந்த அலைவரிசையை மாற்றணும். அப்படின்னா என்னென்னா நம்ம எண்ணத்தை மாற்றணும். ஏன் வந்து எல்லாருக்கும் வந்து அவங்களோட கனவு வாழ்க்கை அமையறதில்லை? நம்ம எண்ணம் எல்லாரும் போடுற எண்ணம் செயலுக்கு வந்துடுதா அப்படின்னா நமக்கு அது ஒரு கேள்விக்குறி தான் இல்லைங்களா? எல்லாரும் போடுற எண்ணம் நமக்கு செயலுக்கு வருதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா வரதில்லை. இது எதனால் அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது நம்ம பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறோம், நமக்கு எது வேண்டாமோ இது வேண்டாம் வேண்டான்ற எண்ணத்துக்கு தான் நம்ம அதிகமான வலிமையை கொடுக்குறோம்.
ஆனால் வேணுங்கிற விஷயத்தை எந்த அளவுக்கு நம்ம சிந்திச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மி தான். உதாரணமாக ஒரு ஆஃபீஸ்க்கு நம்ம தாமதமாக போக வேண்டாம்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தாமதமாக போக வேண்டாம், தாமதமாக போக வேண்டாம், தாமதமாக போக வேண்டாம்னு எண்ணம் போட்டால் அந்த தாமதம்ங்கிற எண்ணத்துக்கு தான் அந்த வலிமை அதிகமாக கொடுக்குறோம். அப்போ எகெயின் நம்ம எந்த விஷ என்னதான் நம்ம பண்ணுவோம், தாமதமாக தான் போவோம். அதே மாதிரி தான் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வேண்டான்னு நினச்சோம் அப்படின்னம்னா சண்டை வேண்டாம் சண்டை வேண்டான்னு அந்த சண்டைங்கிற அந்த விஷயத்துக்கு நீங்கள் அதிகமான அழுத்தம் கொடுக்கும்போது திரும்பவும் அது சண்டையாக தான் முடியும். அப்போ என்ன பண்ணலாம்? அதற்கான மாற்று எண்ணத்தை நம்ம போடணும். அதாவது நல்லனவற்றையே கவர்ந்திழுங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? அன்பாக இருக்கணும், சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணத்தை நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படி நம்ம என்ன நம்ம நினைக்கிறோமோ, எது வேண்டாம்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்துக்கு அதிகமான அழுத்தத்தை கொடுக்காம எது வேணுமோ அந்த விஷயத்தை நம்ம திங்க் பண்ணணும். அதே மாதிரி இப்போது நம்ம ஒரு ஒரு என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த எண்ணத்தோடைய பலம் எப்போ அதிகமாகும் அப்படின்னு குருஜி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய இந்த எண்ணத்தோட வேகத்தை குறைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் பொதுவாக வந்து விலங்குகள் வந்து பலம் வாய்ந்த விலங்குகள் வந்து எப்படி செயல்படும் அப்படின்னா மெதுவாக தான் செயல்படும். அந்த மாதிரி நம்மளோட எண்ணத்தினுடைய பலத்தை வந்து அதிகரிக்க அதனுடைய வேகத்தை குறைக்கணும்னு குருஜி சொல்கிறாங்க. அப்போ அந்த எண்ணத்தோட வேகத்தை, அந்த ஃப்ரீக்குவன்சியை குறைக்க குறைக்க தான் எந்த எண்ணம் தேவையோ அதுக்கு நம்ம வலிமை அதிகமாக கொடுத்து அந்த எண்ணத்தை நம்ம எப்பவுமே சிந்திச்சாதான் அந்த எண்ணம் செயலுக்கு வரும். இப்போ ஒரு எண்ணத்துக்கு எவ்வளோ வலிமை இருக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மூலயமா நம்ம பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ராமு சோமுன்னு சொல்லி இரு நண்பர்கள் இருந்தாங்களாம். அவங்க ரொம்ப இணை பிரியாத நண்பர்கள். எப்போவுமே எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க வருவாங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன ஆசை அப்படின்னா ஒரு ஆன்மீக சுற்றுலா போகணும்னு அவங்களுக்கு ஆசை. ரொம்ப நாளாக அவங்க அந்த மாதிரி எல்லாம் போனதே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஊரில் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவங்க ஊரில் ஒரு ஆன்மீக சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. ஏற்பாடு செய்யும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே சந்தோஷம். சரி, நம்ம வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா போகணும் ரொம்ப நாளாக நினச்சோம், இப்போ நமக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, ஸோ அப்போ நம்ம இப்போ போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம சோமுவுக்கு போக முடியாத தொழில் ரீதியாக வந்து ஒரு வேலை வந்ததுனால அவர்னால போக முடியல. ஆனால் ராமு வந்து மற்ற நண்பர்களோட சேர்ந்து கிளம்பிட்டார், ஆன்மீக சுற்றுலா கிளம்பிட்டார். இப்போ ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள் இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கு என்ன திங்கிங் அப்படின்னா, ராமுவுக்கு சோமுவை பற்றின திங்கிங், சோமுவுக்கு ராமுவை பற்றின எண்ணம். இவர் போகிற வழியெல்லாம் யாரை பற்றின எண்ணம் இவருக்கு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமுவுக்கு சோமு இந்நேரத்துக்கு வேலைக்கு போயிருப்பார், இந்நேரத்துக்கு சாப்பிட்டுட்ருப்பாரு, இந்நேரத்துக்கு குளிச்சுட்ருப்பாரு. அந்த மாதிரி இவருக்கு ராமுவுக்கு சதா சர்வ காலமும் சோமுவை பற்றின திங்கிங்கே இவருக்கு. சோமுவுக்கு அதே மாதிரி ராமுவை பற்றின திங்கிங்கே இவருக்கு எண்ணம் என்னென்னா, அப்படியே வந்து இப்போ இவங்க ஆன்மீக சுற்றுலாவுக்கு கிளம்பியிருப்பாங்க, இப்போது இந்த ஸ்தலத்துக்கு போயிருப்பாங்க, இந்த மாதிரி இந்த புனித நீரில் நீராடிட்டுருப்பாங்க அப்படின்னு இவருக்கு அவரை பற்றின எண்ணம். இவர் இங்கிருந்தே வந்து அவங்க புனித நீரில் நீராடுறது எப்படி இருக்கும், அவங்க போய் அந்த சாமியை பார்த்து வணங்குறது எப்படி இருக்கும்னு இவர் அப்படியே லயிச்சு இவர் எண்ணத்தாலேயே இவர் டெய்லியும் அந்த போயிட்டு வர்ற வரைக்கும் அவங்க இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரை பற்றியே அந்த ஆன்மீக சுற்றுலாவை பற்றியே இவருக்கு வந்து திங்கிங். இப்போ உண்மையாகவே யாருக்கு வந்து இந்த ஆன்மீக சுற்றுலாவோடைய அனுபவம் கிடைச்சிருக்கும்? ராமுவுக்கா சோமுவுக்கா? யாருக்கு கிடைச்சிருக்கும்? போனது வந்து ராமு, சரிங்களா, ஆன்மீக சுற்றுலாவுக்கு. ஆனால் இங்கிருந்தது சோமு. ஆனால் எண்ணம் வந்து சோமுவுக்கு தான் ஆன்மீக சுற்றுலாவை பற்றின திங்கிங் வந்து அதிகமாக இருந்தது. அதனால் இயற்கையாக அவர் வந்து அவர் ஃபிசிக்கலாக அங்கே ப்ரெசன்ட் ஆகியிருந்தாலும் உண்மையாகவே ஆன்மீக உணர்வு அந்த எண்ணத்தளவில் அந்த ஆன்மீக உணர்வால் அந்த ஸ்தலத்துக்கு போனது, நினை பூஜை பண்ணது, அதை எல்லாத்தையும் நினச்ச சோமுவுக்கு தான் அந்த என்ன ஆயிருக்கும், அந்த உணர்வு ஆன்மீக உணர்வு அவருக்கு தான் அதிகமாக கிடச்சிருக்கும். ஸோ நம்மளுடைய எண்ணம் எது வரைக்கும் பாயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் வரைக்கும் பாயுமா. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை நினைக்கிறோங்கிறது வந்து நம்ம தீர்மானித்து எந்த எண்ணம் நமக்கு தேவைங்கிறது வேண்டாதவற்றை விலக்கி அந்த எந்த எண்ணம் நமக்கு தேவையோ அதற்கான வலிமையை அதிகமாக கொடுக்கணும். ஸோ அப் அப்படி கொடுக்கும்போது தான் நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வாழ்க்கையில் எளிதில் நம்மளால் செய்ய முடியும். இதெல்லாம் எப்போ சாத்தியமாகும், இதெல்லாம் எப்போ சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா அதான் சொல்லுவாங்க. இப்போது என்ன என்ன மாதிரி ஒரு எண்ணத்தோடு நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறோமோ அந்த எண்ணத்துக்கு எப்படி நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம என்னவாக எண்ணுகிறீர்களோ அதுவாகவே ஆகிவிடுகிறீர்கள்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அது எப்போ சாத்தியமாகும்னு சொல்கிறாங்க அப்படின்னம்னா, குருஜி இது எல்லாமே சாத்தியம்தான், நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கலாம், ஆனால் அது எப்போ தான் சாத்தியம்னு குருஜி சொல்கிறாங்கன்னா, எப்போவுமே நீங்கள் நினைக்கிற எண்ணம் ஒழுங்குபட்டால் தான் சாத்தியம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் வரும்போது தான் நமக்கு எதுவும் சாத்தியமாகும்னு சொல்லி குருஜி சொல்கிறாங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.